ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுலாம் 63 நாயன்மார்களை பார்க்குறோம். அந்த 63 நாயன்மார்களோட மனைவிமார்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம எந்த பெண்மணியும் எந்த நாயன்மாரை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லப்படுற மருள் நீக்கியார் அப்படின்னு சொல்லப்படுற அப்பர். இவருக்கு இத்தனை பெயர்கள் இருக்குது. சரி, இவர் வந்து எப்படி வந்து இப்படி ஒரு நாயன்மாராக மாறினார் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பெரிய கதை இருக்குது. ஆனால் அதை நம்ம ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். இவர் வந்து இவ்வளோ பெரிய நாயன்மாராக மாறுறதுக்கும் ஒரு பெண்மணி தான் காரணம். இவ்வளோ நாள் வந்து கணவன் சொல்லே மந்திரம் அப்படின்னு வாழ்ந்த மனைவிகளையும் கணவனை திருத்தின மனைவிகளையும் தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து தம்பியை திருத்தின அக்காவை பற்றின கதையை நம்ம பார்க்க போகிறோம். திலகவதியார் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பேர். இவங்களுடைய தம்பி தான் வந்து நம்மளுடைய திருநாவுக்கரசர். இவங்க வந்து சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா அம்மா வந்து இறந்துடுறாங்க. அந்த சமயம் வந்து திலகவதியாருக்கு பார்த்து வச்சுருந்த மாப்பிள்ளையும் வந்து இறந்துடுறாங்க. இப்படி யாருமே இல்லையே, நாம் மட்டும் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திலகவதியாரும் இறக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது அப்போ அவருடைய தம்பியான திருநாவுக்கரசர் சொல்கிறாரு, நீயும் போயிட்டா நான் எப்படி தனியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தம்பிக்காகவே வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிவிட்டு தம்பிக்காகவே இருக்காங்க. சிவபெருமானுடைய கோவிலில் அவங்க வேலை செஞ்சுட்டு சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இப்படி அவங்க வந்து இருக்கும்போது மருள் நீக்கியார், அதாவது நம்மளுடைய திருநாவுக்கரசர் என்ன பண்ணுறாரு, எல்லா வேதங்களையும் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்ட உடனே அவர் வந்து இந்த சமண மதத்தை வந்து ரொம்ப விரும்புகிறாரு. அதில் இருக்கிற பொருள் எல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. அவங்கள விட வந்து இவர் அதில் பெரிய ஆளாக ஆயிடுறாரு. ஆன வாட்டி வந்து இதெல்லாம் கேள்விப்படும் போது திலகவதியாருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய தம்பிக்காக தானே நம்மளுடைய வாழ்க்கையவே நம்ம இது பண்ணியிருக்கோம், ஆனால் தம்பி வந்து இப்படி வேறு மதத்தை சார்ந்து இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. உடனே சிவபெருமான் வந்து நீ கவலைப்படாத, உன் தம்பியை உன்கிட்ட கூட்டிகிட்டு வந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வெப்பு நோய் அப்படிங்கிற வயிற்று வலியை, தீராத வயிற்று வலியை கொடுத்துட்றாங்க. நம்மளுடைய நின்ற சீர் நெடுமாறனுக்கு வந்ததில் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவர் வந்து எவ்வளவோ வைத்தியம் பார்க்குறாரு. சமண மதத்தில் எவ்வளவோ வைத்தியம் பண்ணுறாங்க. அது எதுவுமே அவருக்கு சரியாகவே இல்லை. அப்புறமேட்டு தான் அவருக்கு வந்து அவங்களுடைய அக்கா ஞாபகம் வருது. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா கிட்ட போய் சொல்லுங்கள், எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. எல்லோரும் போய் சொன்ன உடனே திலகவதியார் வந்து சமணர்கள் இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன், அவனை வேணால் இங்கே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு வேறு வழியே இல்லாத நம்மளுடைய திருநாவுக்கரசரும் என்ன பண்ணுறாரு, அக்காவை தேடி வராரு. வந்த உடனே அவங்க வந்து நீ சைவத்துக்கு மாறுறேன்னு சொல்லு, அப்புறமேட்டு தான் உன்னுடைய வலி குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி இவரும் ஒத்துக்கிறாரு. அவங்க அக்கா பதிகம் பாடி நீர் தடவுனதுமே அவருடைய அந்த வெப்பு நோய் அப்படின்னு சொல்லப்படுற வயிற்று வலி குணமாயிடுது. அதுக்கப்புறமேட்டு இவரும் வந்து அவங்க அக்கா மாதிரியே வந்து கோவிலில் வந்து உழவார பணிகள் செஞ்சு அதுக்கப்புறம் நிறையா சோதனைகளை சந்திச்சிருக்காரு அவர். அதுக்கப்புறம் சிவபெருமானே அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு முக்தியும் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சமய குரவர்கள் நால்வர் அப்படிங்கிறதுல திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இவங்க 4 பேரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அப்பரும் மாணிக்க வாசகர் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்பர் வந்து கையில் இந்த தோசை கரண்டி மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது வச்சுருப்பார். எதுக்கு அப்படின்னாக்கா கோவில்களில் உழவார பணி செய்கிறதுக்கு. கோவிலில் சுத்தம் பண்ணாவே நம்ம வந்து நாம் செஞ்ச எல்லா பாவமும் போயிருமா. கோவிலில் எந்த விதமான குப்பைகளும் நாம் போடக்கூடாதாம். இந்த உழவார பணியை ஆரம்பித்து வச்சதே நம்மளுடைய திலகவதி அம்மையாரும் நம்மளுடைய மாணிக்க வாசகரும் தான். திலகவதி அம்மையார் வந்து தன்னுடைய தம்பியை வந்து திருத்துறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்படி ஒரு பொறுப்புள்ள அக்கா இருக்கிறதுனால தான் அவர் வந்து ஒரு நாயன்மாராகவே மாறியிருக்காங்க. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரியே பக்தியாக இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.